Welcome to face master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் இணைப்பு பார்த்தீங்கன்னா சாத்தியம் இல்லை, எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக சொல்லிட்டாரு. ஆனால் பேட்டி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சசிகலா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, துரோகியை வீழ்த்திய தீர்வேன்ற மாதிரி. அப்போ சசிகலா பார்த்தீங்கன்னா புது கட்சி ஆரம்பிக்க போகிறாங்களாம் கேட்டிங்கன்னா அது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 120 தொகுதிகள் பார்த்தீங்கன்னா சசிகலா குறி வச்சுருக்காங்க. பட் அது 120 தொகுதியில் போட்டிடுறதா இல்லை கூட்டணி வைக்கிறதான்ற ஒரு டிஸ்கஷன் தான் போயிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஆனால் 30 தொகுதி பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்க. 30 தொகுதியுமே பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள். ஸோ ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா சசிகலாவோட இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா டிவிக்கோட கூட்டணி வச்சு தென் மாவட்டங்களில் விஜய்க்கான ஒரு ஆதரவும் பெருகுன்றாங்க. ஆனால் இதில் வந்து சசிகலா ஓபிஎஸ் போட்டியிடுவாங்கன்ற ஒரு கேள்விக்குறியாவாக இருக்குது. ஆனால் சசிகலா ஓபிஎஸ் வாக்குகள் பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணிக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இவங்க குறி வச்சிருக்க இடம் எல்லாம் பார்த்தீங்கன்னா கவனித்து குத்து கவனித்து பார்த்தா தெரியும். ஸோ மதுரை பார்த்தீங்கன்னா மேற்கு, இங்கே செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா இங்கே எம்எல்ஏவாக இருக்கார். ஸோ அவரே தெற்கு தொகுதிக்கு மாறுறாரு அப்படின்ற ஒரு பேச்சு மாட்டிப்பட்டிருக்கு. அந்த ஒரு சில அமைச்சர்கள் இருந்திருப்பாங்கல்ல, முன்னாள் அமைச்சர்கள் அதிமுக சார்ந்தவங்க, அந்த தொகுதியெல்லாம் குறி வச்சதுக்கு முக்கியமான காரணம் எனக்கு செல்வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறதுக்காண்டி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல எதிர் ஒலிக்குமா கேட்டிங்கன்னா இல்லை, மேற்கு மண்டலத்தையும் எனக்கு செல்வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு சசிகலா வந்து காமிக்க போறதா சொல்றாங்க. வட மாவட்டங்களையும் சசிகலாவுக்கு செல்வாக்கு இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியோட வெற்றியை பார்த்தீங்கன்னா கணிசமாக மிகப்பெரிய லெவலில் பாதிப்பு ஏற்படுத்தும். டிடிவி தினகரன் எப்படி 1000லேருந்து 40,000 வாக்குகள் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு அதிமுகவுக்கு வந்து சாதகமாக முடிஞ்சு, இது அதோட பார்த்தீங்கன்னா பாதிப்பு அதிகமாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்படுத்தும். அது இந்த எலெக்ஷனில் 2026 ஜெயிக்க முடியலன்ற ஒரு பிரச்சனை கிடையாது. கட்சிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் பதவியே சிக்கல் ஏற்படுத்துன்றாங்க. இப்போ இந்த கட்சி ஆரம்பிச்ச கடையை எப்படி அதிமுக கைப்பற்றுவாங்க கேட்டிங்கன்னா, இந்த கட்சியை ஆரம்பித்து ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா தன்னோட பலத்தை காமிச்சு அதுக்கப்புறம் அந்த கட்சியில் அதிமுகவில் ஒரு பிளவு வரும்போது அதை கைப்பற்றுறது தான் பார்த்தீங்கன்னா சசிகலா எண்ணமாக இருக்குது. அதாவது வேறு கட்சியில் அவங்க இணையலை, அவங்க தனியாக ஒரு பார்ட்டி ஆரம்பித்து அந்த பார்ட்டி வச்சு பார்த்தீங்கன்னா அதிமுக கைப்பற்றுறது தான் அவங்க எண்ணமாக இருக்குது. இது வந்து சர்வசாதாரணமாக 1000 வாக்கள் 2000 வாக்கள் பிரித்தாலே பார்த்தீங்கன்னா அது வந்து இபிஎஸ்க்கு மிகப்பெரிய பின்னடைவு. ஆனால் சசிகலா வாக்கள் பார்த்தீங்கன்னா 1000 வாக்கு இருக்கான்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து அது 10,000த்துலேருந்து குறைஞ்சது 10,000 இல்லை 8,000த்துலேருந்து பார்த்தீங்கன்னா பிரியும் வாக்கு. இதுவே போதும், கண்ணை மூடிட்டு சொல்லலாம் மிகப்பெரிய பின்னடைவு எடப்பாடி பழனிசாமி சந்திப்பார்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்களும் ஒரு சிக்கலை ஏற்படுத்துது. எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் முன்னாள் அமைச்சர் சொல்லியும் எடப்பாடி கேட்கல. ஸோ அந்த பாதிப்பு அடைஞ்ச அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளே ஒரு பிளவு ஏற்படுது. மீண்டும் கட்சிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மனஸ்தாபம் ஏற்படுது, ஒரு கலகம் ஏற்பட்டு தான் பார்த்தீங்கன்னா அதுக்கோட முடிவு தெரியுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. சசிகலாவோட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இணையறதுக்கான வாய்ப்பு தான் அதிகன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஓபிஎஸ் ஸ்ட்ராங்காக தான் இருக்காரு. அதனால தான் இந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டி இல்லாமல் போயிடாம ஒரு யோசனை இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ நாடாளுமன்ற தேர்தல் மாதிரியே பார்த்தீங்கன்னா தன் தொகுதியில் பார்த்தீங்கன்னா நின்று நிறைய ஓபிஎஸ்களை களமிறக்கி விட்டு சிக்கலாக போயிருன்ற மாதிரி யோசிக்கிறாரு. ஸோ ஒருவேளை தோல்வி அடைஞ்சிரோமன்ற பயம் இதுவும் சொல்லலாம். ஏன்னா அதிமுகவும் சந்திக்கணும், திமுகவும் சந்திக்கணும். ஸோ அப்புறம் தவெக தனித்து நின்றா தாவேக்காவும் சந்திக்கிற ஒரு சூழ்நிலை வரும். ஸோ அவங்க தாவேக்காவோட கூட்டணி வச்சாலுமே விஜய் பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் களத்துக்கு புதுசு. ஸோ விஜய் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியை வராட்டியும் ஸோ எதிர்கட்சியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படுறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம்ன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிடுன்ற மாதிரி இன்னொரு சில தரப்பு சொல்கிறாங்க. ஆளுங்கட்சியாக திமுக வந்துட்டோம், எதிர்கட்சியை நாங்கள் வர வைங்கன்ற மாதிரி அதிமுகவே பார்த்தீங்கன்னா வர வைக்கிறது தான் திமுகவும் பார்ப்பாங்க. ஸோ புதுசாக ஒரு கட்சியை நுழைக்க விட மாட்டாங்கன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அதனாலவே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து இந்த தேர்தலில் போட்டுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அது மட்டும் கிடையாது, இது வேற சின்னத்தில் போட்டிடுறதோ அது மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். அவர் போட்ட வழக்குகள் நிலுவையில் இருக்குது. அந்த வழக்கெல்லாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு வழக்காகவே தான் பார்க்குறாரு ஓபிஎஸ். ஏன்னா அது விதிகள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஃபேவராக தான் இருக்குது. அந்த விதிகளை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கடைப்பிடிக்கல. அந்த கட்சிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுத்த விதம். ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது ஓபிஎஸ் பக்கம் நியாயம் இருக்குது. அந்த வழக்கை பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கை கொடுக்குன்ற மாதிரி நம்பிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. தன் பக்கம் எல்லா உறுப்பினர்களும் இருக்காங்கன்ற ஒரு பலத்தில் தான் இருக்கார், அவ்வளோதான். இதே உறுப்பினர்கள் நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைஞ்சார்னா எல்லா உறுப்பினர்களும் சசிகலா ஓபிஎஸ் பக்கம் வர்றது தான் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.